அந்த மாதிரி உங்கள் உலகம் இருக்குது இல்லை, அதோடு அந்த பேர் ஒத்து போகும். என்னோடய உலகம் கடவுள் அதோடு இருக்குது. அதனால் சரளான்னா சரம், சரத்தை தன்வசப்படுத்தினவன்னு புரியும் எனக்கு. உங்களுக்கு எப்படி புரியும்? கோவை சரளா புரியலாம். ஏன்? உங்கள் உலகம் சினிமா, சினிமா ட்ராமா. அப்போது ஒருத்தன் கொண்டாடுறது அவன் உலகத்துலேருந்து தான். அந்த உலகத்தில் வையத்தில் வாழ்வாங்க வாழானா எதை ஒன்றா கொண்டாடலாம். புரியுதா? பிரியாணி சாப்பிட்டு தான் கொண்டாடணும் இல்லை, பழுது கூட எப்படி கொண்டாடலாம்? ஏன்? உன் பொண்டாட்டி உனக்காக பழுது எடுத்து நைட்டே எடுத்து வச்சு, இல்லை மீந்து போந்த உசாரை வச்சு டிஃபன் செய்ய முடியாது கட்டி விட என்ன பண்ணுற, காலைல சாப்பிட்டு போகணுமேன்ட்டு, காலைல வெளியே போகும்போது இந்த மனுஷன் வேலைக்கு போகிறானேன்ட்டு ஒரு பழுதை போட்டு அது 2 கல் உப்பு போட்டு ஒன்று அவசரம் எடுத்து வாயில் வச்சு தடங்கன்னு வச்சு சண்டை போடுறவங்களாம் உண்டு. ஒரு பழுதுக்கு உப்பு போட்டு இந்தடா குடி நான் எடுத்து வச்சு என்ன வாயில் வச்சு உப்பு கல்லாம் இருக்கும், டென்ஷன் ஆகி அதுலேயே துப்பிட்டு ஏந்து ஓட்டுருவான். அப்படியும் உண்டு. உள்ளே விட்டு 2 வாட்டி கையில் கலக்கி, ஏற்கனவே கை கழுவல, இதுலேயே கழுவிட்டு அந்த கருவாடை எடுத்து சுட்டு தேய்ச்சி பிச்சு முள் இல்லாமல் வச்சு கொடுக்கலாம் தானே. இப்போ பிரியாணியா கருவாடா விஷயம் இல்லை. இப்போ கொண்டாடுறதுக்கு எது வேணா மேட்ரு கருவாடோ பிரியாணி கிடையாது. நான் தான் வேணும். கல் போட்டால் கூட எடுத்து வாயில் வச்சு சிரிச்சின்னா ஹாஹா எவ்வளோ இருந்தாலும் நீ மாறாம இருக்கிற பெரிய ஆள்றீ நீ, அப்படியே வச்சு நீ சாப்பிட்டு சாப்பிட கட்டி போகணும் போகலாம். சரி என்ன பண்ணுறது சனி, இதுவும் இல்லை இது கிடைக்காது நம்மக்கிட்ட, என்ன பண்ணலாம் நம்மளே நல்ல வேளை அவ கை கழுவ விட்டா நம்ம கழுவிக்கலான்ட்டு. கொண்டாட தெரிஞ்சவன் எதை கொண்டாடலாம்? உப்பு கரையில் ஒன்று என்ன சந்தோஷப்பட்டுக்கலாம், எப்பா இன்னைக்கு அவ கை அதில் கொண்டாட தெரிஞ்சிச்சுன்னா ஆங்கிள் வேற.